நாளை மறுமை நாள் அன்னைக்கு மஹ்ஷர் மைதானத்துல எல்லா மனிதர்களும் ஒன்றிணைஞ்சு நிற்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருத்தட்டையும் 5 கேள்விகளை கேட்பான். அந்த 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லாத வரைக்கும் எந்த ஒரு மனிதனுடைய ஆன்மாவும் அவனுடைய ஒரு அங்குலம் கூட அந்த இடத்துல இருந்து நவர முடியாதுன்னு ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த 5 கேள்வி என்னன்னு தெரியுமா? முதலாவதா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கக்கூடிய கேள்வி, உன்னுடைய ஆயுளை எவ்வாறு செலவழித்தாய்? மனுஷனை பார்த்து அல்லாஹ் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, உன்னுடைய வாழ்நாளை, அதாவது உன்னுடைய ஆயுளை நீ எவ்வாறு செலவழித்தாய்ன்னு கேள்வி கேட்பான். அடுத்து அந்த ஆயுளையும் குறிப்பாக உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு செலவு செய்தாய்? உன்னுடைய வாலிபம் இருந்துச்சு இல்லையா, அந்த வாலிபத்தை நீ இறை வணக்கத்துல செலவு செஞ்சியா, அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழ்ந்தியா, இல்லுடைய உன்னுடைய மனோ இச்சையின்படி வாழ்ந்தியாங்கிறதுக்காக உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு செலவு செய்தான் அல்லாஹ் கேட்பான். மூன்றாவது, பொருளை எவ்வாறு நீ சம்பாதித்தாய்? இன்னைக்கு எவ்வளவோ வியாபாரம் செஞ்சு தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறோம் இல்லையா, அதுல எத்தனையோ தவறானது இருக்கு, சரியானது இருக்கு. அப்ப நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கேட்பான், நீ எப்படி பொருள் சம்பாதிச்ச, உன்னுடைய செல்வங்களை எவ்வாறு சம்பாதிச்ச?